விசாரணை முடிவில் தெரியும் யார் யாருக்கு தொடர்புங்கிறது, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவாங்க. இது சாதாரண சம்பவம் இல்லை. 55 பேர் இறக்குறதுங்கிறது இது வரைக்கும் இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவில் இவ்வளோ பேர் இறந்ததாக எனக்கு தெரியாது. இப்போ என்ன சாதாரண குற்றமாக அது? 55 பேர் ஒரு கவனக்குறைவில் ஒரு 55 பேர் இறக்குறது சாதாரணமான விஷயமா சார்? அந்த அப்பாவி மக்களுடைய உயிர் உங்களுக்கு முக்கியம் இல்லையா?
இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் சொன்னீங்க இது ஒரு அரசினுடைய கவனக்குறைவு தான் அப்படின்னு சொன்னீங்க.
நான் கவனக்குறைவுன்னு நான் சொன்னேன், கவனக்குறைவுன்னு சொன்னேன். ஆனால் சட்டத்தில் இதுக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறதுன்னு, இது அவ்வளோ பெரிய குற்றமாக மத்திய அரசோ குடியரசுத் தலைவரோ ஆளுநர்களோ இதை சீரியஸாக எடுத்தாங்கன்னா இதை அப்படி செஞ்சால் அது கோர்ட்டு ஓகே பண்ணிவிடும். இது அதிகபட்சமாக என்ன 356 இவங்க எடுத்துகிட்டு போனாங்கன்னா 356 கொண்டு போனாங்கன்னா அவங்க கோர்ட்டுக்கு போகணுமா? கோர்ட்டில் அம்மா இவ்வளவு நடந்திருக்கு, ட்ரக்கு ஊழல் நடந்துக்கிட்டு இருக்குது, அது விசாரணையில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே மரக்கோணத்தில் ஒரு 2023 10-13 பேர் இறந்துருக்காங்க. கடலூர் பக்கத்தில் 3-4 இன்சிடென்ட் இந்த ஒரு 2-3 வருஷத்துக்குள்ளே நடந்திருக்கிறது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு. அப்போ கட்டுப்பாடில் இல்லை, சட்டம் ஒழுங்கு கையில் இல்லை, கண்ட்ரோலில் இல்லை, அன்கண்ட்ரோலாக இருக்கிறது. ஆகவே ஆட்சி நடத்துவதற்கு அந்த அரசுக்கு தொடர்ந்து நீடிப்பதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. ஆகையினால அப்பாவி மக்களை உயிரிழக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி என்று எதிர்க்கட்சிகள் கூட நேற்று புகார் கொடுத்துருக்காங்க கவர்னர்கிட்ட.
ஆமாம்,
அந்த புகார் வந்து பரிசீலிக்கப்பட்டு அதுக்கு உயிர் கொடுத்து அதை சீரியஸாக பண்ணினாங்கன்னா மத்திய அரசு வான் பண்ணியும் விடலாம், அல்லது மத்திய அரசு மக்களுடைய உயிருக்கு அதுக்கு உடைமைக்கு நாம் உத்தரவாதம், நாமளும் உத்தரவாதம் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அதை உள்துறை வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணி இப்போ குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை பண்ணால் ஆட்சி கலைக்கப்படும். நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா நீதிமன்றத்தில் இதை எடுத்து சொன்னாங்கன்னா நீதிமன்றம் அதை அக்செப்ட் பண்ணிடும். உங்களுக்கு ஆட்சி நடத்துவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை, இது தொடர்ந்து நடந்திருக்கிறதே, மரக்கோணத்தில் 2023 தான் நடந்திருக்கிறது, நீ என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நேற்று கோர்ட்டு கேட்டிருக்கிறது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் இதுக்கு முன்னே நடந்ததுக்கு என்ன நான் இன்னைக்கு தான் வருது நினைக்கிறேன். 26ஆம் தேதி கேஸ் வந்து 26ஆம் தேதி அந்த கேஸ் திரும்ப வருது.
அது
என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் 2013 அரக்கோணத்தில் மரக்கோணத்தில் நடந்ததுக்குன்னு கேட்டிருக்காங்க.
மரக்காணத்தில்
ஆக குற்றச்சாட்டுகள் இப்படி இருக்கிறது. இதற்கு சட்ட ரீதியாக நான் அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணாங்கன்னு நான் சொல்லலைன்னு முதல்ல சொன்னதுங்கிறது உண்மைதான். நான் அரசாங்கம், எந்த அரசாங்கமும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கும் தன்னுடைய ஆட்சியை நீட்டிப்பதற்கும் தான் செயல்படும். அதை போல தான் இந்த அரசும் செயல்பட்டிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் இந்த தவறுக்கு சட்ட ரீதியான தண்டனை வந்து ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட இது போகலாம். அந்த அளவுக்கு இது மோசமான விஷயம்.
மாநில அரசு தான் உடனடியாக
இன்னும் எத்தனை பேர் இன்னும் பெற்றுல, இன்னும் ஹாஸ்பிட்டல்லேருந்து நிறைய பேர் வரல.
இல்லை, இந்த சம்பவம் நடந்த உடனே மாநில அரசு வந்து யார் யார் இதில் தொடர்பு இருக்கான்னு சொல்லிட்டு அது கைது நடவடிக்கையை தீவிரப்படுத்துகிறாங்க.
பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கண்டுக்காமல் இருந்தால் தானே நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கலாம்.
சார், கண்டுக்கிறது கண்டுக்காததுங்கிறதுல அது அது மீனிங்லெஸ்.
உடனடியாக எல்லாமே செய்கிறாங்களா சார்?
செய்கிறாங்கன்னா செய்து என்ன சார்? கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன சார் பயன்? மக்கள் ஒவ்வொரு பிரஜையினுடைய உயிரை காப்பாற்றுறது தானே அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கணும்
இல்லை, ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அந்த சம்பவத்துலேருந்து என்னென்ன வந்து இதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுங்கிற விஷயத்தில் வந்து தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை செய்கிறாங்களே.
சார். அதெல்லாம் கொடுத்துட்டு சரி கொடுத்துட்டு இது மரக்கோணத்துல இதானே நடந்தது. மரக்கோணத்தில் எல்லாத்துக்கும் நிதி வழங்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு? அப்போது நிதி கொடுத்தா சரியாக போயிரும்னு ஆயிருதா இல்லையா? நிதி கொடுத்துட்டா ஏதோ நிதியை கொடுத்துட்டோம், சரி முடிஞ்சு போச்சு மேட்ரு. அதோட 15 நாள் ஒரு 20 நாள் அப்படி இருக்கும், அப்படி இப்படி வரும். பிறகு கடைசியில் அது மறந்து அடுத்த இஷ்யூ போயிடும். பிறகு 3 மாதம் கழிச்சு இந்த கடையை ஓப்பன் பண்ணி திரும்ப நடத்துவாங்களா? என்ன சார் இது பேச்சு?
இல்லை வேற என்ன அதில் செய்ய வேண்டும் சொல்கிறீங்க?
என்ன இதை தவிர்க்கணும்னா இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க, அதில் சம்மந்தப்பட்ட அத்தனை இப்போ அந்த லோக்கல் போலீஸ்க்கு தெரியாமல் நடக்க முடியுமா சார்? நீங்களும் கிராமத்துல இருந்தீங்க, நானும் கிராமத்துலேருந்து வந்தவன். எப்படி அந்த லோக்கல் போலீஸ்க்கு தெரியாமல் இந்த மாதிரி சம்பவம், இந்த மாதிரி வணிகம் நடக்க முடியுமா? பெரு வணிகம் நடக்க முடியுமா? இவ்வளோ பேர் சாக முடியுமா? போலீஸ்க்கு தெரியாமல் இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? மனசாட்சிப்படி சொல்லுங்கள், உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள் சார். அந்த கிராமத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அந்த ஜூடி செக்ஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கோ அதுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கோ இது தெரியாமல் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? யாராவது?
வாய்ப்பு இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது இது எவ்வளோ பெரிய செயின் லிங்க் மாதிரி நடந்திருக்கிறது. அப்போ இதை தடுப்பதற்கு என்ன ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை 2023 மரக்கோண இஷ்யூல இருந்து நீங்கள் என்ன எடுத்துட்டீங்கன்னு தான்.
அப்பயே சொன்னார் முதல்வர், இரும்பு கரம் கொண்டு தான் அது அடக்கப்படும் அப்படின்னு சொன்னார்.
என்ன சார் நடக்கலையே சார், நடக்கலையே. 3-4 சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கிறது. இப்போ இது பெருசாக நடந்துட்டு இருக்குது. இப்போ இதையும் இப்படி விட்டுட்டோம்னா அடுத்தால இன்னொரு ஆங்கிள் இன்னொரு மாவட்டத்திலேயோ இன்னொரு இடத்துலையோ நடந்தால் என்ன பண்ணுறது? அப்போ இப்படி இப்படி இதுக்கு ஒரு ஆட்சி தேவையா அப்படிங்கிற கொஸ்டினை எடுக்க முடியும். அதனால் நான் அப்படி விரும்பலை, அப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. நான் இதற்கு பின்னாலே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது என்பதை தான் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். வேறு எனக்கு ஒன்றும் காழ்ப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது. இது அவ்வளோ பெரிய தவறு. இந்த தவறை நீங்கள் 38 லட்சம் 35 30 கோடி 35 கோடி மக்கள் இருக்கிற நான் வாழ்ந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு, ஒரு 75 வருஷத்துக்கு முன்னால், 80 வருஷத்துக்கு முன்னால் வைஸ்ராய் வந்தாலும் இங்கே சென்னையில் வந்தாலும் தனியாக வருவாராம். அவர் வருவார் ஜீப்பில், அப்படியே எல்லாம் நாங்கள் சல்யூட் பண்ணோம், அவரும் சல்யூட் பண்ணுவார். சரி, அப்படியே சல்யூட் பண்ணிட்டு போவார். பாதுகாப்புக்கு யாரும் வரமாட்டாங்க. அவர் ஜீப்பில் வருவார், நின்றுக்கிட்டே சல்யூட் பண்ணிட்டு போவார். அப்போ நம்மளை அடிமைப்படுத்தி ஆள்ற அரசாங்கத்தினுடைய தலைவர் வராரு, அவரை கொன்று போடலான்னு கூட இந்த மக்களுக்கு எண்ணம் வராது. அவரை போகிற நினச்சா பண்ணிட முடியும். ஆனால் அவ்வளவு போலீஸை வந்து அப்படி ஒரு காமிச்சு வச்சுருந்தாங்க மக்கள்கிட்ட.
அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போது அப்படியே இல்லையே, எல்லாம் உல்டாவாக போய் யாருக்கும் யாரும் பயப்படாமல், யாருக்கும் யாரும் மதிக்காமல், எதையும் செய்ய முடியாமல் பணம் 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 பணம்னு எல்லா விஷயத்துலையும் பணம். மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழியே, கீதையில் இருக்கிறது. மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழியே. மக்கள் அப்படி மக்களை மன்னன் அப்படி இருக்கணும், மன்னன் அப்படி இருக்கணும், நெடுஞ்செழியனை போல இருக்கணும். பாண்டிய நெடுஞ்செழியனை போல இருந்தால் தான் மக்கள் எல்லாம் அவனை ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே எல்லாமே கொலாப்ஸாக இருக்கே சார். அதனால தான் நான் இவ்வளோ வருத்தப்பட்டு சொல்கிறேன். அதனால்
அவரும் மனுநீதி சோழன் வாழ்ந்த மண்ணிலேருந்து வந்தவர் தான்.
ஆமாம், இருக்கணும் இருக்கணும். அவர் வரதுக்கு முன்னே வந்த உடனே சொன்னதெல்லாம் நான் எல்லாம் அப்படி நம்பினேன், அப்படியெல்லாம் இருக்க போகிறாரு போல் இருக்கு. அது எல்லாருக்கும் நம்பர்லாம் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் நம்பர்லாம் கொடுத்தாங்க, சட்டவிரோதமான காரியங்களில் ஈடுபட்டால் தெரியப்படுத்துங்கன்னு கொடுத்தாங்க. இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் போய் எல்லாம் மாறி போயிட்டுது. இதனால் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இதெல்லாம் தடுக்கணுன்னா ஏதாவது நடவடிக்கை எடுத்தாகணுமே தவிர, இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் இது பாமர மக்கள் நிறைய பேர் குடிக்கிறது கூட எப்படி குடிக்கணும்னு தெரியல. வெளிநாட்டுக்காரன் எல்லாரும் குடிக்கிறான், அதனால் நம்மளும் குடிக்கலாம்னு இங்கே பேசுவாங்க எல்லாரும். வெளிநாட்டில் குடிக்கிற மது வகைகள் அதுக்கு அவங்க எடுக்கிற முறைகள், அவங்க குடிக்கிற அளவு, அவங்க அதில் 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 அவங்க உடலை பாதிக்காமல் லிவரை பாதிக்காமல் அவங்க குடிக்கிறது எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 100 வயசு வரைக்கும் இருக்காங்க. இங்கே அது என்னன்னு கூட தெரியாதே. இங்கே அதை எப்படி கையாளணுங்கிறது கூட தெரியாது. குடியை எப்படி, அந்த மதுவை எப்படி கையாளணுங்கிறது கூட இவங்களுக்கு தெரியாது. என்ன குறுக்கு வழியில் மது கிடைத்ததால், கம்மியான விலைக்கு கிடைத்தால் வாங்கி குடிக்க வேண்டியது. அந்த மதுவை தயாரித்து கொடுக்கிறவர்கள், சட்டவிரோதமாக தயாரித்து கொடுக்கிறவர்கள் இந்த மாதிரி மெத்தனால் போல் விஷத்தை கலந்து அதில் போதை அதிகமாக இருக்கிறது என்று குடிக்க வைத்து இவ்வளோ அநியாயமாக 55 உயிர்களை கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றம், மன்னிக்க முடியாத சம்பவம். அதை நான் கனத்த இதயத்தோடு நான் இந்த அரசின் கவனக்குறைவாக நடந்ததற்கு நான் அந்த அரசாங்கத்தை கண்டிக்கிறேன். ஆனால் பாருங்கள், இடைத்தேர்தல் அப்படி இல்லை இப்படி இல்லை, இப்போ தான் 40க்கு 40 ஜெயிச்சோம்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது இருக்காது. மக்களுக்கு வந்து இது பெரிய துயர சம்பவம். நாடு பூரா குலுங்கி போயிருக்கிறது. இந்த நேரத்தில் தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தலில் அது உடனடியாக அவங்க மனசில் வடு காயறதுக்குள்ளே தேர்தல் வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய பாதிப்பு நிச்சயமாக திமுகவுக்கு இருக்கும். அதுவும் மக்கள் அந்த தண்டனையை கொடுத்தால் நல்லது என்று தான் நான் கருதுகிறேன். அப்போ தான் எதிர்காலத்தில் அவங்களுக்கெல்லாம் தூண்டில்காரனுக்கு மதப்பு மேலே கண்ணுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓட் பேங்க் தான். இந்த ஓட் பேங்கை வந்து மக்கள் புரிந்து கொண்டு பிளாக் பண்ணிட்டாங்கன்னாக்கா அடுத்தாலும் சரியாக இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. சட்டத்தை எப்படி வெளியே வளைக்கணும்னு தெரியும், சட்டத்திலேருந்து வெளியே வர்றதுன்னு தெரியும், சட்டத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதும் தெரியும். மக்கள் இந்த விஷயத்தில் நமக்கு எதிராக தீர்ப்பளித்து விட்டார்கள், இனி நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினைத்தால் மட்டும்தான் இதற்கு தீர்வு, நல்ல சரியான தீர்வு கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அந்த மக்கள் வந்து வாக்களிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சமூக இது உங்கள் நீங்கள் கொண்டிருக்கிற அக்கறை தொடர்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்று நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you, thank you. எனக்கு இவ்வளோ நேரம் அந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த சிசியா மீடியாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.